Taste Daily. Taste the Daily.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்திலே ஈடுபட்டு வருகிறார். மதுரை மாவட்டம் அவனியாபுரத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எழுச்சி உரை ஆற்றுகிற போது அவனியாபுரம் வாடிவாசல் அருகே அரங்கமும் அதே போல் ஜல்லிக்கட்டு காளைகளுடைய சிலையும் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு முழு சுதந்திரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய பத்து பாட்டு இலக்கியத்திலே கள்ளித்தொகையிலே இந்த ஜ-, முல்லைக்கலி என்கிற பகுதியிலே ஜல்லிக்கட்டினுடைய பேர் எழுச்சியை பற்றி குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட இலக்கியத்தில் கொடுக்கக்கூடிய பாரம்பரிய போட்டியாக இருக்கக்கூடிய தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு உடைய அந்த போட்டியினுடைய களத்தை விவரிக்கிற போது எழுந்தன துகள், ஏற்றன மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் என்று குறிப்பிடுகிறது முல்லைக்கலி. அப்படிப்பட்ட ஒரு போ-, அந்த போர்க்கள காட்சியை போல இந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுடைய அந்த காளையை அடக்கக்கூடிய அந்த களம் இருக்கும் என்று அது குறிப்பிடுகிறது. அதுபோன்று அப்படிப்பட்ட அந்த காளைகளை அடக்கக்கூடிய தமிழகத்துடைய வீர விளையாட்டாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டிக்கான அவனியாபுரம் வாடிவாசல் அரங்கம் மற்றும் அரங்கத்தின் முகப்பு பகுதியிலே ஜல்லிக்கட்டு காளைகளுடைய ஒரு சிலைகள் அமைக்கப்படும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி உரை ஆற்றியிருந்தார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவனியாபுரம் வாடிவாசல் அந்த ஜல்லிக்கட்டு, அ, கு-, குழுவைச் சேர்ந்தவர்கள், அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு நேரிலே வந்து ஜல்லிக்கட்டு காளை பாண்டியோடு நேரிலே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்கள். அதிமுக பொதுச் செயலாளரும் க-, ஜல்லிக்கட்டு காளை பாண்டியை தனது கையிலே பிடித்து மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். அந்த ஜல்லிக்கட்டு காளை போட்டியில் ஈடு-, ஈடுபடக்கூடிய வீரர்களும் அதே போன்று அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். ஒரு தமிழகத்துடைய பாரம்பரிய விளையாட்டை எப்படி அதனை மேன்மைப்படுத்த வேண்டும், எப்படி அதை பாதுகாப்பாக விளையாட வேண்டும், அதே போல அதனை எப்படி போற்றக்கூடிய விதத்திலே சிலைகளை நிறுவ வேண்டும் என்கிற அந்த அறிவிப்பு என்பது அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர், மதுரை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ப. வளர்மதி பொதுச் செயலாளருக்கு செண்பகப்பூ மாலையும் அதே போன்று வேலை வெற்றி வேலையும் அவர்களுக்கு நினைவு பரிசாக வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கு கந்திஷ்டி கழிப்பதற்காக கல்யாண பூசணிக்காயை சுற்றி உடைத்து வழி அனுப்பி வைத்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் இன்றைக்கு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி, மதுரை மாவட்டத்தினுடைய குறிப்பாக இந்த எழுச்சியிலே இப்போ மதுரை புறநகர் மேற்கு மாவட்டத்தில் சேர்ந்த அந்த உசிலம்பட்டி என்கிற பகுதியிலே உரையாற்றுவதற்காக, எழுச்சி உரையாற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளும் எழுச்சி உரையாற்றிய பிறகு, அதாவது தேனி, அஹ், மாவட்டத்தினுடைய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலே இன்று இரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி உரை ஆற்றவிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.